எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் பழகுறதுக்கு இனிமையானவங்க. அடிக்கடி மாறாம ஒரே விதமான வாழ்வா ஆசைப்படுவாங்க. பெரிய மாற்றங்களை விரும்பி வரவேற்க மாட்டாங்க. அதே மாதிரி கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டு அதில் வாழ்ந்து மகிழவும் மாட்டாங்க. வாழ்க்கையோட பிரச்சனைகளை கண்டு தயங்கி தள்ளி போடாம அப்போதைக்கு அப்போதே எதிர்நீச்சல் அடிச்சு சமாளிக்க கூடியவங்க. இந்த ராசியில பிறந்தவங்க கற்பனை வளம் வெகு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி முகத்துல சிக்கனமும் கண்கள்ல அன்பும் தெரியக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி, பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை தங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சுட்டு வராங்க. அந்த வகையில நம்மளுடைய வாழ்வில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா ஜோதிட ரீதியா தெரிந்து கொள்றப்ப ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மால சிறப்பா செயல்பட முடியும். அந்த வகையில வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்துல நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்குமே தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, பணவரவை உண்டாக்க செய்யறது, ஜனவசியம் செய்யறது, பிரிந்திருக்கிற காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, கடன் தொல்லையால அவதிப்படுறவங்க வியாபார விருத்தியடை செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்ச மாதமா தான் இருக்குது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுங்க. அதே சமயம் சுப விரயங்கள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்க செய்யக்கூடிய செலவினங்களை சுப விரய செலவுகளா மாத்த பாருங்க. அதே மாதிரி உடல்நலனையும் தொடர்ந்து கவனம் செலுத்த பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்றது மிகுந்த நன்மையை உண்டாக்கி தரும். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களை தவிர்த்து அமைதியா இருக்கிறது தான் ரொம்ப நல்லதா சொல்லப்படுது. வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை சும்மா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். கூட செய்யற பணியாளர்கள், வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. அந்த வேலையை செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றலும் ஏற்படும். இருந்தாலும் முழுமையா யாரையுமே நம்பாம உங்களுடைய மேற்பார்வையிலேயே பார்த்து கொள்றது பலவிதமான சிக்கல்களை தவிர்க்க முடியும். தொழிலை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். தொழில நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். தொழில் ரீதியா நீங்க மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இந்த மாசம் மேலும் சிறப்பு மிகுந்த மாசமா நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாட்டை தொடர்ந்து செயல்பட்டு வாங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மேலும் ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல நவகிரகங்களும் சாதகமான நிலையில பயணம் செய்யுது. பிங்கு மங்கள யோகம் இருக்கிறதால வெளிநாட்டு யோகம் கைகூடி வரப்போகுது. நல்ல இடப்பெயர்ச்சி உண்டாகும். ஊர் மாற்றமும் ஏற்படும். வேலையில இருந்துட்டு இருந்த பிரச்சனையை நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கூடக்கூடிய வாய்ப்பு இனி வரும் காலங்கள்ல இருக்கும். பிரிந்தவங்க கூட கூடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்குது.
மேலும் வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு யோகமான காலகட்டமாக பார்க்கப்படுது. மாணவர்களா இருக்கிறவங்க வெளிநாட்டுல படிப்பதற்கான யோகம் கைகூடி வரப்போகுது. நீண்ட தூர பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. மேலும் சனி பகவான் சூரியனோட இணைஞ்சு பயணம் செய்யறாரு. வேலை செய்யற இடத்துல உயர் அதிகாரிகளை பகச்சுக்காதீங்க. பேசுற வார்த்தையில கவனமா இருங்க. கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. இந்த மாசத்துல 10வது வீட்டுல சனி சூரியன் சேர்க்கை, மேலும் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கிறதால வேலை செய்யற இடத்துல கவனமா இருக்கிறது அவசியமா சொல்லப்படுது. குடும்ப வாழ்க்கையில அற்புதமான காலகட்டம் தான். கடன் வாங்காதீங்க. வீண் செலவுகளை தவிர்க்க பாருங்க. வர்ற வருமானத்தை சேமிச்சு பழகுறது தான் நல்லது. அதே மாதிரி அகலக்கால் வைக்காம இருங்க. செவ்வாய் உச்சம் பெற்று செவ்வாயோட இணைஞ்சிருக்கக்கூடிய இந்த காலத்துல, சனியும் இணைஞ்சிருக்க இந்த காலத்துல உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்க வைப்பாங்க. மாசத்தோட பின்பகுதியில புதன் சூரியன் இடப்பெயர்ச்சி லாபஸ்தானத்துல இருக்கிறதால சுக்கிரன் சாதகமா இருந்தாலும் புதன் பயண ராகு உடன் இருக்கிறதால பணம் முதலீட்டுல நீங்க கவனமா இருக்கிறது அவசியம். அதே நேரத்துல வீடு வாகனம் வாங்க சரியான மாசமா பார்க்கப்படுது. உடலும் மனசும் உற்சாகமா இருக்கக்கூடிய மாதம் தான். நினைச்சதை நினைச்சபடி நிறைவேற்ற வைக்கும். திருமண சுபகாரியம் தொடர்பா பேசி முடிக்கலாம். அதே மாதிரி புதிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். பெண்களோட உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்குது. பண விஷயத்துல கவனமாகவும் நிதானமாகவும் இருந்து செயல்படுறது நல்லது. மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு இது அற்புதமான மாதம். வெளிநாடு சென்று படிப்பதற்கான நேரம் கைகூடி வரப்போகுது. அதே மாதிரி விருப்பங்கள் நிறைவேறும். அற்புதமான மாதமா தான் இந்த மார்ச் மாதம் அமைஞ்சிருக்குது. முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய மாதம் உங்களுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கௌரவ பிரச்சனை உண்டாகுங்கிறதால கவனமா இருங்க. நீங்க நல்லதா பேசினாலும் எதுல இருக்கிறவங்க அதை தவறான கண்ணோட்டத்தோட தான் பார்ப்பாங்க. மத்தவங்களோட செயல்களால மன அமைதி கெடவும் வாய்ப்பு இருக்கிறதால பேசுற வார்த்தையை கவனமா பேசுங்க. நீண்ட நாட்களா இருந்துட்டு வந்த பிரச்சனை இனி தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பா அலைச்சல் உண்டாகலாம். அதே மாதிரி புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல இருந்துட்டு வந்த தாமதம் நீங்கும். பணவரத்து திருப்தியை தரும். நீண்ட நாளா நிலுவையில இருந்த பொருட்கள் எல்லாமே விற்பனையாகும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளோட சொல்படி நடக்க பாருங்க, உங்களுக்கு நன்மையை தரும். ஒரு சிலருக்கு புதிய வேலைக்கு நடக்கிறதுக்குண்டான நன்மையும் இருக்குதுங்க. சிலர் புதிய வேலைக்கு முயற்சி செய்வாங்க. அது கிடைக்கிறதுல தாமதத்துக்கு பின்னாடி நிறைவேறும். குடும்பத்துல மனைவி குழந்தைகளோட மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் நண்பர்கள் உதவ முன் வந்தாலும் உதவி தாமதமா தான் கிடைக்கும். சகோதரர்களால மன வருத்தம் உண்டாகும்படியான சம்பவம் இருக்கலாம். அதனால கவனமா இருங்க. பெண்களா இருக்கிறவங்க எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை ஆராய்ஞ்சு பார்த்த பின்னாடி அதுல ஈடுபடுறது தான் நல்லது. பணவரவு உங்களுக்கு திருப்தி தரும் இந்த மாதங்கள்ல. மாணவர்களா இருக்கிறவங்க கவன தடுமாற்றம் இல்லாம பாடங்களை படிக்க பாருங்க.
மேலும் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக தான் அமைஞ்சிருக்குது. சக மாணவர்களோட எச்சரிக்கையா நீங்க பழகுறது நல்லதா சொல்லப்படுது. கலைத்துறையில இருக்கிறவங்க அனைத்து விதமான நிலையிலுமே நன்மைகளை பெற போறீங்க. எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் வந்து சேரும். புது தெம்போட பணியாற்ற போறீங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு இது பொன்னான காலகட்டம். நல்ல செயல்கள் உங்களுடைய அனைவருடைய பாராட்டுகளையும் பெறப்போகுது. அதே மாதிரி அரசு வேலைகள்ல செய்யறப்ப கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசம் பிள்ளைகளோட கவனமா எதையுமே எடுத்து சொல்றதுதான் நல்லது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகுது. உங்களுக்கு காரியங்கள்ல இருந்துட்டு வந்த எதிர்ப்புகளும் விலக போகுது. பணவரத்து திருப்தி தரும். மனக்குழப்பமும் நீங்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் காரியங்களை சாதிச்சு காட்டுவீங்க. மாணவர்களா இருக்கிறவங்க பாடங்களை படிக்க வேண்டுமேங்கிற மனக்குறை தீரும். அதே மாதிரி சக மாணவர்களோட ஒத்துழைப்பும் கிடைக்க போகுது. சமார்த்தியமான பேசி காரியத்தை வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாதம் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சிகரமா இருப்பீங்க. கடந்த காலங்கள்ல இருந்துட்டு வந்த மருத்துவ செலவுகள் எல்லாம் குறைய போகுது. அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சுறுசுறுப்பா ஈடுபட்டு வெற்றி மேல் வெற்றியை பெற போறீங்க. வெள்ளிக்கிழமைகள்ல நவகிரகத்துக்கு சுக்கிரனுக்கு தீபம் ஏத்திட்டு வாங்க. பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா பணவரத்தும் கூடும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் உண்டாகும். மேலும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்துல நடக்க இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால பல நன்மைகளை பெற போறீங்க. நீங்க ஆற்றல் நிறைஞ்சவங்களா இருக்க போறீங்க. மாதம் முழுவதுமே பல மங்களகரமான ஆச்சரியங்களும் பெற போறீங்க. அதே மாதிரி குடும்பத்தோட மகிழ்ச்சியான நேரத்தை செலவிடவும் வாய்ப்பு இருக்குது. சில சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வி பிரச்சனைகளை தீர்க்கணும்னா ஆசிரியர்களோட ஆதரவை பெற பாருங்க. படிப்புல கவனம் செலுத்தி போட்டி தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. அதே மாதிரி புதிய வேலை தேடுற நபர்களுக்கு நல்ல வருமானமும் சலுகையும் கிடைக்கும். தொழில திருப்தியை தரப்போகுது. உங்களுடைய நிதி நிலைமை மேம்படக்கூடிய மாதமாக தான் இந்த மார்ச் மாதம் பார்க்கப்படுது. ரிஷபராசி அன்பர்களுக்கு நிதி நிலைமைன்னு பார்க்கிறப்ப ஒட்டுமொத்த பணவரவு தொடர்பான கலவையான முடிவுகளை தான் எதிர்பார்க்க முடியும். ரியல் எஸ்டேட் விஷயங்கள்ல ஆதாயம் கிடைக்க போகுது. இந்த மாசம் நீங்க ரொம்ப நம்பிக்கையோட இருக்க போறீங்க. இருந்தாலும் உடல்நலம், குழந்தைகள், வாகனங்களுக்கு சாத்தியமான செலவு ஏற்படலாம். கூடுதலா மனைவியின் காரணமா தேவையில்லாத செலவு சிக்கலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருக்க பாருங்க. சேமிப்பை மேற்கொள்ளுங்க. ரிஷபராசிக்காரங்க ரியல் எஸ்டேட் தொடர்பான பேச்சுவார்த்தைகளாம் இந்த மாசம் சாதகமான காலகட்டமா இருக்கும். ஒரு சொத்தை வித்தாலும் புதியதை வாங்கினாலும் புதுப்பிக்கிறது சாதகமான நிதி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி இது அதிக லாபத்தையும் சொத்து மதிப்புக்கும் வழிவகுக்கும். பிற பகுதிகளில் எதிர்பாராத செலவு ஏற்படலாங்கிறதால முடிஞ்ச வரைக்கும் சுப செலவா மாத்த பாருங்க. அதே மாதிரி கூடுதல் எச்சரிக்கையோட இருக்கிறது அவசியம். ஆடம்பர பொருட்களுக்காக ஆசைப்படாதீங்க. கொள்முதலுக்கு தேவையான பொருட்களை மட்டும் வாங்குங்க.
மேலும் நீங்க தொடர்ந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்துல சில சவால்களை சந்திக்க நேருங்கிறதால ஆரோக்கிய விஷயங்கள்ல கவனமா இருங்க. உணவு விஷயங்கள்லையும் கவனமா இருந்துட்டு வாங்க. வாழ்க்கை துணை, குழந்தைகளோட ஆரோக்கியம் குறித்து கொஞ்சம் கவலையும் பதட்டமும் இருக்கும். ஹார்மோன் பிரச்சனை இருக்கும். தூக்கமின்மையும் காணப்படலாம். அதே மாதிரி உங்க மனநிலையில சின்ன மாற்றங்களும் வரலாம். அதனால முடிந்த வரைக்கும் யோகா, தியானம் மாதிரி விஷயங்கள்லாம் செயல்படுங்க. ஆரோக்கியமான உணவு முறைகளை மேற்கொண்டு வாங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.